தீர்ப்பளிக்கக்கூடிய கடைசி நேரத்தில் எல்லோரும் ஆவலோடு என்ன தீர்ப்பு வரப்போகிறது என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த சூழலில் அனைவருமே விடுவிக்கப்பட்டார்கள் என்பது பெரும் அதிர்ச்சி அளிக்கிறது. நாடாளுமன்றத்தில் பெஹல்காம் தாக்குதல் மற்றும் சிந்தூர் நடவடிக்கை குறித்த விவாதத்தின் போது உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பேசிய பேச்சு இந்த தீர்ப்போடு பொருத்தி பார்க்க வேண்டிய ஒரு சூழலை உருவாக்கியிருக்கிறது. அவர் அது குறித்து பேசுகிற போது, ஒரு இந்து தீவிரவாதியாக இருக்கவே முடியாது என்று இந்துக்களை பெருமைப்படுத்துவதாக கருதி கொண்டு இந்து அல்லாத இஸ்லாமியர் போன்றவர்கள்தான் பயங்கரவாதிகளாக இருக்க முடியும் என்று ஒரு சார்பாக அவர் பேசிய பேச்சு மதச்சார்பின்மைக்கு எதிரான பேச்சு. ஆக ஒரு இந்து தீவிரவாதியாக பயங்கரவாதியாக இருக்கவே முடியாது என்றவர் நாடாளுமன்றத்தில் அழுத்தமாக பேசிய பிறகு மாலேகான் குண்டுவெடிப்பு வழக்கிலே சம்பந்தப்பட்ட RSS இயக்கத்தை சார்ந்த பிரக்யா சிங் தாக்கூர் உள்ளிட்ட 7 பேரையும் ஆதாரங்கள் இருந்தாலும் கூட எப்படி தண்டிக்க முடியும் என்கிற ஒரு நெருக்கடியை NIA விசாரணை அதிகாரிகளுக்கு மறைமுகமாக அமித்ஷா அவர்கள் தந்திருக்கிறார் என்றுதான் என்ன தோன்றுகிறது. இந்த தீர்ப்பு பிரக்யா சிங் அவர்கள் பயன்படுத்திய இருசக்கர வாகனத்தில் வெடிகுண்டு அல்லது வெடிமருந்து இருந்தது என்பதை உறுதிப்படுத்தவில்லை, அந்த இருசக்கர வாகனம் அவருடையது என்பதையும் உறுதிப்படுத்தவில்லை என்ற காரணத்தை சொல்லி விடுதலை செய்திருக்கிறார்கள். ஆக நீதித்துறையையும் அல்லது புலனாய்வு விசாரணைகள் அனைத்தையும் பாஜக அரசு தமது முழுமையான கட்டுப்பாட்டில் வைத்து ஆட்டி படைக்கிறது என்கிற எண்ணத்தையே இது உருவாக்குகிறது.
இதன் மூலம் சங்க பரிவாரங்களை மேலும் ஊக்கப்படுத்துகிறது இந்த அரசு. இதுபோன்ற தீவிரவாத பயங்கரவாத நடவடிக்கைகளில் ஈடுபட்டாலும் தப்பித்து விடலாம் என்கிற எண்ணத்தை அவர்களுக்கு இது உருவாக்குகிறது. எனவே இந்த தீர்ப்பு மக்களுக்கு எதிரானது, நீதிக்கு எதிரானது என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி சுட்டிக்காட்டுகிறது.
சார், இந்த ஆணவ கொலை தனிச்சட்டம் என்ற விவகாரத்துல திமுக தேர்தல் அறிக்கையிலும் கொடுத்திருக்காங்கன்னு சொல்றீங்க. இவ்வளவு ஆண்டுகள், 4.5 ஆண்டுகள் முடிந்து விட்டது. நீங்களும் பல ஆண்டுகள் அதை வந்து தொடர்ந்து கோரிக்கை வச்சிருக்கீங்க, தொடர்ந்து பல இடங்களில் பேசியிருக்கீங்க. என்ன சிக்கல் இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்? அரசு வந்து தமிழ்நாடு அரசு இதை தனி சட்டமா ஏற்றதுல என்ன சிக்கல் இருக்கு
இது ஒரு தேசிய அளவிலான பிரச்சனை. ஆகவே இந்திய ஒன்றிய அரசு இந்த சட்டத்தை இயற்ற வேண்டும் என்கிற ஒரு நிலைப்பாட்டை மாநில அரசுகள் எடுப்பதாகத்தான் கருத்து நிலவுகிறது, தமிழ்நாடு உட்பட. மாநில அரசுக்கும் சட்டம் ஒழுங்கு என்கிற அடிப்படையிலே அதிகாரம் இருக்கிறது என்று நாம் சுட்டிக்காட்டுகிறோம், வலியுறுத்துகிறோம், தொடர்ந்து வலியுறுத்துவோம். மக்களை திரட்டி போராட்டங்களின் ஊடாக இந்த கோரிக்கையை வலியுறுத்துவோம்.
இந்த போராட்டம் இப்போ நடத்த திட்டமிட்டு இருக்கீங்க. அது வந்து இப்போ தமிழக அரசு வலியுறுத்தி இருக்குமா, மத்திய அரசு வலியுறுத்தி இருக்குமா இந்த சட்டத்தை?
ஆகஸ்ட் 9ஆம் தேதி நடக்கிற போராட்டம்.
இப்போதைக்கு தமிழ்நாடு அரசுக்கு இந்த வேண்டுகோளை நாங்கள் வைத்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம்.
சார்? அந்த காலம் தான் இப்ப தேர்தல் அறிக்கையிலும் கொடுத்திருந்தாங்க. இவ்வளவு 4.5 ஆண்டு காலம் ஆகிவிட்டது. அந்த காலம் இவ்வளவு காலம் ஆகியும் அவங்க
அதுக்கு அவங்க தான் விளக்கம் சொல்லணும், அவங்கள்ட்ட கேளுங்க.
உங்ககிட்ட எதுவும் சொன்னாங்களா? அதை பத்தி பேசுனீங்களா?
இல்லை இல்லை,
இப்போ தொடர்ந்து சமூக வலைத்தளத்துல நம்ம பார்க்கும்போது இரண்டு சமூகத்தை சேர்ந்தவங்க வன்மத்தை தூண்டுற வகையில அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து பேசிக்கிட்டே வர்றாங்க. சம்பவம் நடந்திருக்கு. அது குறிப்பா உங்க பேரையும் ஜான் பாண்டியன் பேரையும் குறிப்பிட்டு இவங்க வன்மத்தை தூண்டுறாங்க அந்த மாதிரி சமூக வலைத்தளத்துல உங்க பேச்சு உரையில
எந்த இடத்துல வன்மத்தை தூண்டிருக்கிறோம் சொல்லுங்க. நீதி கேட்டு போராடுறோம், அவ்வளவுதான். பாதிக்கப்பட்டவர்களுக்காக குரல் கொடுக்கிறோம். எந்த ஒரு தனிப்பட்ட சமூகத்திற்கு எதிராகவும் இதுவரையில் வெறுப்பை நாம் உமிழ்ந்ததில்லை. அப்படி வன்மத்தை தூண்டும் வகையில் பேசியதில்லை.
இந்த கவின் வழக்குல எப்படி போயிட்டு இருக்கு சார்? கேஸ் ஃபாலோ பண்றீங்களா? எப்படி போயிட்டு இருக்கு? விசாரணை எப்படி இருக்கு? சிபிசிஐடி விசாரணை.
இப்போ சிபிசிஐடி விசாரணை தொடங்கிவிட்டது. அதில் எங்களுக்கு மாற்று கருத்து இருக்கிறது. முதல்வரை சந்திக்கிற போது அதை நாங்கள் வலியுறுத்துவோம். உயர்நீதிமன்ற கண்காணிப்பின் கீழ் சிறப்பு புலனாய்வு குழு விசாரிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள்.
ஏன் சார் இதுல ஆதாரங்கள் மறைக்கப்படும் பாக்குறீங்களா?
இல்லை, சிபிசிஐடியும் வந்து தமிழ்நாடு போலீஸ் தான்.
சிபிசிஐடி
அவங்க ரெண்டு பேரும் குற்றம் சாட்டப்பட்ட இரண்டு பேருமே காவல்துறையை சார்ந்தவர்கள். அதில் வந்து சந்தேகம் பெற்றோருக்கு, பாதிக்கப்பட்ட கவின் குடும்பத்தினருக்கு வலுவாக இருக்கிறது. அந்த சந்தேகத்தில் நியாயம் இருப்பதாக நாங்கள் உணர்கிறோம்.
வேங்கைவயல் விவகாரத்துல வந்து நீங்க காவல்துறை மீதான அந்த நம்பிக்கை இல்லைன்றதை சுட்டி காட்டிட்டே வர்றீங்க. என்ன காரணம் காவல்துறை மீதான அந்த நம்பிக்கை இழப்பை எப்படி பாக்குறீங்க?
பொதுவாகவே ஒரு ஆன்டி தலித் சைக்குங்கிறது நேஷனல் லெவலில் இருக்குது. இது தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்த வேங்கைவயல் பிரச்சனை மட்டும் இல்லை. தலித்துகளுக்கு எதிரான வன்கொடுமைகளை விசாரிக்கக்கூடியவர்கள் மிக இலகுவாக ஆதிக்க சாதியினரின் அழுத்தத்திற்கு ஆளாகி விடுகிறார்கள். இந்த வழக்கை வெற்றிகரமாக நடத்தி குற்றங்களில் ஈடுபட்டவர்கள் மீது தண்டனை வாங்கி தர வேண்டும் என்பதில் தீவிரம் காட்டுவதில்லை. பெரும்பாலான வழக்குகள் நீர்த்து போய்விடுகின்றன. இது இந்தியா முழுவதும் உள்ள நிலைமை. தமிழ்நாட்டிலும் அது, எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் தமிழ்நாட்டிலும் அது இருக்கிறது. அதனால்தான் பியூரோக்ராட்ஸ்க்குன்னு ஒரு தனி அணுகுமுறை இருக்கிறது என்பதை நான் அவ்வப்போது சுட்டி காட்டுகிறேன். தலித் விரோத அணுகுமுறை பரவலாக இருக்கிறது. எல்லோருக்கும் சொல்ல முடியாது, பரவலாக இருக்கிறது. பெரும்பாலான வழக்குகள் குற்றவாளிகளை தண்டிக்காமலேயே மூடிவிடுகிறார்கள், வழக்குகளை மூடிவிடுகிறார்கள். ஆகவேதான் இந்த கோரிக்கையும் நாம் வைக்க வேண்டியிருக்கிறது.
இந்த ஆணவ கொலை தடுப்பு சட்டத்துல என்ன அம்சங்கள் இருக்கு சார்? இதை கொண்டு வந்துட்டு என்ன நடக்கும்?
நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம்.
அதுல அதனுடைய விரிவாக்கம்.
இது சட்ட வல்லுநர்கள் அதை முடிவு செய்வார்கள். சராசரியாக இன்னைக்கு இருக்கிற ஐபிசி போதாது, அதில் நிறைய லூப் ஹோல்ஸ் இருக்குது. இந்த பிஎன்எஸ் என்கிற சட்டம், அந்த வழக்கில் அது அந்த சட்டத்தின் கீழ் இவர்களை தண்டிக்க முடியாது என்பதனால் தனி சட்டம் வேண்டும் என்று சொல்கிறோம். எப்படி வந்து கடந்த காலங்களில் ஐபிசி போதும்,